ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 தோல்வியை கொடுத்துட்டு இன்னும் வந்து பாயிண்ட்ஸ் கணக்கே வந்து mumbai indians வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் hardik pandya பயங்கர ஒரு ப்ரெஷரில் இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் தான் வந்து இருக்கார். இன்னும் அடுத்த கேம்லையும் வந்து தோத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே கேப்டனை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்போ வந்து பாண்டியா வந்து எனக்கு கேப்டன் பதவி கொடுத்தாதான் நான் மும்பைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்லேருந்து மும்பைக்கு வந்துட்டு சரியாக ஆடாமல் திரும்ப ரோஹித்தை கேப்டனாக போட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பாண்டியாவுக்கு மனதளவில் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து மாறும். அது வந்து கண்டிப்பாக பாண்டியாவுக்கு வந்து இன்னும் ஈகோவை தான் வந்து அதிகப்படுத்தி விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி சூழலில் வந்து பாண்டியா மேலே எந்த தப்பும் இல்லை, மும்பையை ஜெயிக்க வைக்க தான் அவரும் வந்து போராடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாண்டியாவுக்கு ஃபேவராக வந்து பேசியிருக்காங்க. இப்போ இந்த 3 கேமில் மும்பை தோத்திருந்தாலுமே கூட பாண்டியா வந்து ஓரளவு பவுலிங் பேட்டிங் ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய பங்களிப்பை வந்து கொடுத்தாரு. இன்னொரு புறம் வந்து 277லாம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அடித்தப்ப கூட பவுலர்ஸ் வந்து பெருசாக அவர் வந்து திட்டலை, கொஞ்சம் காமாக தான் வந்து இருந்தார். மப்பாக்கா ஓவர்லலாம் வந்து பிரித்து மேய்ஞ்சாங்க. அப்போ கூட வந்து பவுலர் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் வந்து பாண்டியா வந்து பேசியிருப்பார். அந்த வகையில் வந்து ரோஹிட்டுக்கும் அவருக்கும் வந்து பிரச்சனை இருந்தாலுமே கூட மற்ற பிளேயர்ஸ் கிட்ட நல்ல முறையில் தான் வந்து நடந்துக்கிட்டாரு. இப்போ வந்து அவருடைய மனைவி வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்குறாங்க, பாண்டியா வந்து அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு, மும்பை இந்தியன்ஸை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு தான் ஒரு ஒரு கேம்லேயும் அவர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஐபிஎலுக்காக நிறையவே அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ ஓய்வில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஐபிஎலுக்காக தான் வந்து ஃபுல்லாகவே வந்து ரெடி ஆனார். ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து ரோஹிட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாண்டியாவை இந்த மாதிரி நீங்கள் இன்சல்ட் பண்ணீங்கன்னா மென்டலாக அது அவருக்கு வந்து பெரிய ஒரு ப்ரெஷராக வந்து மாறும். அதனால் பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே பாண்டியாவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவரோட பெஸ்ட்டை அவரால் வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அவர் இனிமேல் வந்து டீஸ் பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டிருக்காங்க. நன்றி.